உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு பேசக்கூடிய பலன் என்ன அப்படின்னா, செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது மேச ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும், இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விளக்கமாக பேச போகிறோம். அப்போ அந்த sevvai peyarchi, அந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது துலாமில் இருந்து அக்டோபர் 27ஆம் தேதி விருச்சகத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாங்க. அப்படி விருச்சகத்துக்கு வரும் செவ்வாய் பகவான் மேச ராசிக்காரங்களுக்கு என்ன செய்ய போகிறார்? இப்போ மேசராசி செவ்வாயுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள். அப்போ அந்த செவ்வாய் அப்படின்னாவே ரொம்ப ரொம்ப நேர்மையானவர்கள். அது போக அவங்களுக்கு நேர்மை மட்டும்தான் தெரியும், பொய் பேச தெரியாது, நல்லா உழைக்க தெரியும். ஒருத்தர்கிட்ட வேலை செஞ்சாங்கன்னா அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை செய்ய தெரியும், நல்ல பேர் வாங்கணுங்கிற ஆசை இருக்கும். அது மாதிரி பேர் புகழுக்கு ஆசைப்படுறவங்க ஒரு இடத்துல வேலை செய்கிறாங்கன்னா அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே செய்வாங்க. தான் சொந்த தொழில் செஞ்சாலும் அந்த தொழிலில் முன்னுக்கு வர்றதுக்கு அவங்க கடுமையாக உழைப்பாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு இன்னைக்கு அந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி விருச்சகத்துக்கே வந்திருக்கிறாங்க. அப்போ காலபுருஷ தத்துவத்துக்கு 8ஆம் இடம் விருச்சகம். அந்த விருச்சகத்திலேயே அந்த செவ்வாய் பகவான் ஆட்சி. அப்போ பார்த்தீங்கன்னா மேச ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் யார் யார் எதிரியா இருந்தாங்களோ, யார் யார் பகையாக இருந்தாங்களோ, யார் யார் இவங்க கெட்டு போகும்னு நினைச்சாங்களோ, யாரெல்லாம் இவங்களுக்கு சதி பண்ணணும்னு நினைச்சாங்களோ, அவங்க எல்லாமே மேச ராசிக்காரங்களுக்கு தெரியக்கூடிய வாய்ப்பு உருவாகும். அது போக தெரிந்தும் அவங்க பார்த்தீங்கன்னா அந்த சதி, துரோகம், கெட்டெண்ணம் இதை விட்டு விலகி போவதற்குண்டான சூழ்நிலை அமையும். அப்படி இல்லைனாலும் இந்த பீரியட்ல மேச ராசிக்காரங்களுக்கு அவங்க என்ன செஞ்சாலும், உதாரணத்துக்கு ஒரு செய்வனை சூனியமே செஞ்சாலும் இந்த பீரியட்ல மேச ராசிக்காரங்களுக்கு பலிக்காது.
அப்ப எந்த கெட்டது எந்த வழியிலிருந்து வந்தாலும் மேச ராசிக்காரரை ஒன்றும் செய்யாது. ஏன்னா 8ஆம் இடத்தில் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் 8ஆம் இடத்துல ஆட்சி. அப்ப அந்த 8ஆம் இடம் என்பது என்ன? எதிர்ப்பு, போட்டி, பொறாமை, அது போக வந்து கடன், கஷ்டம், மரண பயம், மரண வாழ்க்கை, இது எதுவுமே மேச ராசிக்காரங்களுக்கு வராது. அப்ப வந்து பாத்தீங்கன்னா மரண பயத்திலிருந்து தப்பிச்சுக்குவாங்க, விபத்திலிருந்தும் தப்பிச்சுக்குவாங்க, கடன்லிருந்தும் தப்பிச்சுக்குவாங்க, வரக்கூடிய கஷ்டத்திலிருந்தும் தப்பிச்சுக்குவீங்க. அது போக அந்த மேச ராசிக்காரங்களுக்கு அந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது விருச்சகத்துல இருந்து 7ஆம் பார்வையாக தன்னுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்கறாங்க. அப்ப அந்த ராசிக்கு 2ஆம் இடம் என்பது தனம், ஐஸ்வர்யம். அப்ப அந்த தனம் ஐஸ்வர்யத்துக்குண்டான அந்த வீட்டை அந்த செவ்வாய் பகவான் பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு ஐஸ்வர்யம், தனம் எந்த வழியில வரும், எந்த வழியில நம்மளுக்கு வரணும், நம்ம தொழில் செஞ்சிருக்கிறோம், நம்ம பிஸ்னஸ் பண்ணியிருக்கிறோம், நமக்கு கொடுத்த பணம் வரணும், இது மாதிரியான எதிர்பார்ப்புகள் கண்டிப்பாக மேசராசிக்காரங்களுக்கு இருக்கும். அப்படி இருந்தாலும் இந்த பீரியட்ல நமக்கு எல்லாமே வந்து சேரும். அது போக மேசராசிக்காரங்க இப்போ வந்து ஏழரை சனியால் கொஞ்சம் பாதிக்கப்பட்டு இருக்கிறீங்க. அப்ப என்னதான் பாதிக்கப்பட்டாலும் இப்போ உங்களுடைய ராசிநாதன் 8ஆம் இடத்தில் ஆட்சியாக இருந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரண் மாதிரி இருப்பார். எப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய ஆபத்தையும் கஷ்டத்தையும் பிரச்சனைகளையும் அவர் தடுத்து நிறுத்தி உங்களை காப்பாற்றுவார். என்ன மேசராசிக்காரங்களே, நான் சொல்றது புரியுதா? அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில இது ஒரு நல்ல காலம். இந்த காலத்தை பயன்படுத்தி நீங்கள் சம்பாதிக்கலாம், சாதிக்கலாம். அது போக குடும்பஸ்தானத்தை அந்த செவ்வாய் பகவான் பார்க்கறதுனால கண்டிப்பாக அந்த குடும்பம் அப்படிங்கிறது நல்ல ஒற்றுமையாக வாழ்வதற்குண்டான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீருவதற்குண்டான வாய்ப்புகளும் நல்லா இருக்குது. அது போக அதே செவ்வாய் பகவான் 8ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்க்குறாங்க. அப்படி 3ஆம் இடத்தை பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுடைய முயற்சிகள் வெற்றியாக மாறும். நீங்கள் எந்த முயற்சிகள் பண்ணினாலும் அதில் தோக்க மாட்டீங்க. வெளிநாடு போகணுமா? போகலாம். ஒரு வேலைக்கு முயற்சி பண்ணுறீங்களா? கிடைக்கும். ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? கண்டிப்பாக இந்த பீரியடில் நடக்கும்.
மேசராசிக்காரங்களே, நீங்கள் ஒன்றும் பயந்துக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன் சொல்கிறேன்னா, இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் 4ஆம் பார்வையாக கும்பத்தை பார்க்குறாங்க. அப்போ இந்த கும்பம் என்பது 3, 6, 9, 10, 11ஆம் இடம். அப்போ இந்த 11ஆம் இடத்தை, லாபஸ்தானத்தை உங்களுடைய ராசிநாதன் பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு லாபம் ஏதாவது ரூபத்தில் கண்டிப்பாக வந்து சேரும். பட்ட கடனை கண்டிப்பாக அடைப்பீங்க. அப்ப நீங்க நல்லதை நினைச்சாலும் நமக்கு கெட்டதே நடந்தது, நம்ம போகக்கூடிய வழி எல்லாமே கரடுமுரடா இருந்தது, நம்ம எப்படிடா வாழ்றதா அப்படின்னுங்கிற ஒரு குழப்பங்களுக்கு வந்திருக்கலாம். இந்த 1.5 மாசத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு குழப்பமும் வேண்டாம். நீங்க ஃப்ரீயா நீங்க நினைச்சதை நடத்தி நீங்க சம்பாரிச்சு நீங்க சாதிக்கக்கூடிய காலகட்டங்கள் வந்தாச்சு. தைரியமாக இருங்க. மேசராசிக்காரங்களே, உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மகத்தான ஒரு பீரியடு தான் இந்த பீரியடு. இந்த பீரியடில் நீங்கள் வந்து நீங்கள் நினச்சதை சாதிச்சு ஒரு நல்ல பொசிஷனுக்கு வந்துடுவீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் உங்களுக்கு நான் போட்ட பதிவு நிறைய பேர் பார்த்துருக்குறீங்க, லைக் பண்ணிக்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. உங்கள் எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகளும் கூட. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.